BluePix நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு தலைப்பு விவாதிக்க போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியா கூட்டணி அனைத்து கட்சி தலைவர்களும் ஒன்று கூடி யார் பிரதமர் அப்படிங்கிறத முடிவு செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் இதனோட தலைப்பு. அதுக்கு முன்னாடி congress கட்சி தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா அப்படின்ட்டு நம்ம ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். ஏற்கனவே வந்து bjp 400 சீட்டு ஜெயிக்க போகிறாங்க அப்படின்ட்டு 7 கட்ட தேர்தலுக்கு முன்னாடி, முதல் கட்ட தேர்தலுக்கு அதாவது தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடியே கோவை வந்த பாரத பிரதமர் narendra modi அவர்கள் முன்னிலையில் அக்கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இந்த கருத்தை தெரிவிச்சிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து அவரும் ஏதோ சரி ஆமாம் 400 400 மோடியும் ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு அந்த காணொலியிலேயே நாம் பார்த்தோம். ஸோ அந்த 400 அப்படிங்கிறது வந்து bjpக்கு வருமா அப்படிங்கிறது முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவிலிருந்து ஆறாவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு வரைக்கும் அது ஒரு ஏறுமுகமாக இறங்குமுகமாக அப்படிங்கிறது வந்து எக்ஸிட் போல் அப்படின்னு வெளியில் வர்ற மக்களெல்லாம் வந்து என்ன மாதிரி வாக்களித்தாங்க, அதுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் மக்கள் கூடுனாங்க, யாருக்கு அமோக ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து கண்கூட தெரியும். ஒரு நம்ம பார்வையாளர், அதை பத்திரிகையாளர் பார்வை அப்படிங்கிற ஒரு பார்வையில் பார்த்தோம்னா சில நிறைய தேர்தல் நம்ம பார்த்துருக்குறோம். அதன் அடிப்படையில் வந்து நம்ம கணிக்க முடியும் எப்படி யார் வருவா யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஏற்கனவே வந்து 2011 தமிழக சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. இது ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். அப்போ வந்து கலைஞர் ஆட்சி, திமுக ஆட்சி முடிய போகுது. அப்போ கலைஞர் சொல்லியிருந்தார், பொற்கால ஆட்சி தொடரட்டும், திமுகவினுடைய பொற்கால, அதுக்கு பேரே வந்து பொற்கால ஆட்சி தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஜெயலலிதா அதுக்கு பேர் வச்சது வந்து மைனாரிட்டி ஆட்சி. கலைஞர் வச்சிருந்த பேர் வந்து பொற்கால ஆட்சி. இந்த பொற்கால ஆட்சி தொடரட்டும் தொடரட்டும்னு சொல்லியிருந்தார். அந்தளவுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி திட்டம், இலவச கேஸு அடுப்பு, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் திமுக சொல்லி ஆட்சியும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க கலைஞர் தலைமையில். அது கடைசி அவரோட உயிரோடு இருக்கிற போது கடைசி அவரோட ஆட்சி காலம் அது. இப்போ அந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட போலீஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் IAS அதிகாரிகள் இவங்கெல்லாம் பார்த்துட்டு உண்மையாகவே சரி ஆட்சி தொடரும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படியே தெரிஞ்சு நாங்களும் கணிச்சிருச்சிருந்தோம். பார்த்தா தெரியுது திமுக ஆட்சி தொடரும் போல இருக்குது அப்படின்னு நாங்களும் முடிவு பண்ணி, அப்போ நான் வந்து கிட்டத்தட்ட கலைஞரோட பிரச்சார கூட்டங்களில் கிட்டத்தட்ட நான் சார்ந்த தொழில் நான் செஞ்சுட்டு இருந்த நிருபராக இருந்தபோது அப்போது எல்லா மாவட்டங்களும் கூட போவோம். அப்போ தெரியும் அவரோட வரவேற்பு என்ன எப்படி இருக்குது, ஒரு தொகுதிக்குள்ளே போனாவே இது இந்த தொகுதியில் நம்ம ஜெயிப்போமா தோப்போமா அப்படிங்கிறது வந்து அப்போவே முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ வந்து அப்போவே தெரியும் என்னன்ட்டு. அப்போது 11 தொடரும் அப்படிங்கிறது எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. 2011 அதிமுக வராது அப்படின்னு தான் முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சு அப்போது ஒரு 2-3 நாள் இடையில கேப் இருக்குது. அப்புறம் அதை தொடர்ந்து வந்து வாக்கு எண்ணிக்கை வரும். அந்த வாக்கு எண்ணிக்கை வரும், அந்த தொடர்ந்து ஒரு 2-3 நாள் இருக்குது கேப் இருக்குது தெரியுங்களா? அந்த கேப்பில் வந்து எல்லா IAS ஆஃபீஸரும் IPS ஆஃபீஸரும் போயஸ் கார்டன் போனாங்க பொக்கே வாங்கிட்டு. எப்படின்னே தெரியல, என்னன்னே தெரியல. ஆனால் எல்லாத்துக்கும் கண் கூட தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து ஜெயலலிதாவை கொண்டு போய் சந்திக்கிறாங்க எல்லாரும். அப்போ எங்களுக்கு என்னடா ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரே 2 நாளில் எப்படி எலெக்ஷன் முடிஞ்சு 2 நாளில் எப்படி எல்லாம் தெரிஞ்சுது, எப்படி இது பண்ணுறாங்க, எந்த அடிப்படையில் இது போகுது புரிதல் வந்து அப்போது நேரடியாக களத்தில் இருக்கிறனால நமக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ வந்து நம்மளுக்கு திசை மாறிடுச்சு. ஓ, ஒருவேளை ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும் போல இருக்குது, முதலமைச்சர் ஜெயலலிதா தான் வருவாங்க போல் இருக்குது அப்படின்னு. அப்போவே நமக்கு அந்த 2 நாளில் மாறுது ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்னாடியே. அப்போ அதே மாதிரி தான் ஆச்சு. ஏன்னா வந்து அப்போ 2011 வந்து ஏடிஎம்கே ஜெயிக்குது, முதலமைச்சர் ஜெயலலிதா வர்றாங்க. ஸோ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இன்றைக்கி அதே சூழ்நிலை தான் இருக்குது. இன்றைக்கி அதே சூழ்நிலை தான் இருக்குது. அதாவது 6 கட்ட தேர்தல் முடிஞ்சு மக்களோட எழுச்சி, ராகுலுக்கு சேர்ற கூட்டம், அப்புறம் அதே சமயத்தில் உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் bjp ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்குது. அந்த மாநிலங்களை பார்த்திங்கன்னா ராகுல் போகிற போது க்ரௌடு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய க்ரௌடு. இது இந்தியாவில் வந்து மற்ற மாநிலங்கள் எந்த ஒரு டெலிகாஸ்ட்டும் பண்ணல, அதிகமாக ஒளிபரப்பவே கிடையாது, மற்ற சேனலுங்களும் எதுவுமே சொல்லவே இல்லை, ஊடகங்களும் வரல. ஆனால் அதே சமயத்தில் அவங்க சார்ந்த காணொலிகளில் வந்து Congress மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்ந்த காணொலிகளில் நிறைய இடங்கள் நாம் பார்க்க முடியும். மக்கள் எழுச்சியோடு சேர்றாங்க, வர்றாங்க, போகிறாங்க. இப்போ கோஷங்கள் எழுப்புறது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக, அதே சமயத்தில் மோடிக்கு எதிர்த்து, இதெல்லாம் பெரிய ஒரு எழுச்சி உண்டாக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து தேர்தல் பார்வையில் நம்ம பார்த்தோம்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் bjp ஆண்டதுக்கு அப்புறம் இப்போ இந்த தேர்தல் நடக்கிற போது மக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இதனுடைய அடையாளங்கள் வந்து காட்டுறது என்னென்னா, Congress தலைமையிலான கூட்டணி வந்து ஜெயிக்க போகுது அப்படிங்கிற ஒரு உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு தகவல் சொல்லுது. இது வந்து ஒரு தகவல், இன்னும் நிறைய இருக்குது. இதை எதுக்காக சொல்ல வரேன்னு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாரணாசியில் வந்து பிரதமர் modi போட்டிடுறாரு. அவர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் வந்து 2 முறை அங்கே நின்றார். அதுக்கு முன்னாடி வந்து அகமதாபாத்தில் நின்னார். குஜராத் மாநிலத்தில் 2 தொகுதியில் நின்னார். இந்த தொகுதியை விட்டுட்டு அதில் 2லுமே ஜெயிச்சார். ஜெயிச்சு வர அங்கே ராஜினாமா பண்ணிட்டார். ஸோ வந்து உத்தரப்பிரதேசத்தில் நின்னார், வாரணாசியில் நின்றுட்டுருக்கார். அதே மாதிரி தொடர்ந்து 3வது முறையாக இங்கேயும் நிற்கிறாரு. இந்த முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாரணாசியில் பிரதமருக்கு போடுற கூட்டத்தை விட அங்கே வந்து பிரச்சாரத்துக்கு போனேன் டிம்பிள், அதாவது அகிலேஷ் யாதவோட ஒய்ஃபு மற்றும் பிரியங்கா காந்தி ரெண்டு பேரும் congress சார்பாக வந்து கூட்டணிக்கு ஓட்டு கேட்டு போகிறாங்க. congress கேண்டிடேட் அங்கே நிற்கிறாரு, ஓட்டு கேட்டு போகிறாங்க. கூட்டம்னா கூட்டம், அப்படியே ஒரு கூட்டம். இது எதுக்காக வந்துச்சு, எப்படி வந்துச்சு என்னன்னே தெரியல. ஒரு குண்டூசி போட்டால் கூட கீழே விழாது, அந்த அளவுக்கு க்ரௌட் அடிச்சுக்கு கோஷங்கள், விண்ண விண்ண பிளக்கும் அளவுக்கு கோஷங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுருக்கு. இது அவர் தொகுதியிலேயே இந்த அளவுக்கான்னு சொல்லிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட்டர்களாம் மிகப்பெரிய அளவில் போயிட்டுருக்கு. இது அந்த அந்த ஊருக்கு லோக்கல் இருக்கிற உளவுத்துறை ஆகட்டும், போலீஸ் ஆகட்டும், IPS அதிகாரி ஆகட்டும், IAS அதிகாரி ஆகட்டும், அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக தெரியும். அதனோட பிரதிபலிப்பு தான் நேற்று முந்தா நாள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, ஆட்சி congress தலைமையிலான ஆட்சி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு காணொலி, ஒரு காட்சிகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி சொல்கிறேன்னா, அந்த காட்சிகள் IAS officer, IPS officer பொக்கேவோட அதே சோனியா காந்தி ராகுல் நிற்கிற இடத்துல போய் கொடுக்குறாங்க, வரவேற்பளிக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற ஒரு ஆஃபீஸர்ஸ், அதிகாரிகள் யார் bjpயில் அதிகாரிகள், அதிகார வர்க்கமெல்லாம் இருந்துச்சோ, அதிகாரிகள் இருந்தாங்களோ, அவங்க எல்லாருமே போய் லைன் கட்டி நிற்கிறாங்க. இது எதை உணர்ந்தது? கண்டிப்பாக congress தலைமையான ஆட்சி அமையும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் இந்த அதிகாரிகள்லாம் போய் சந்திக்கிறாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிற போது இது வந்து திட்டம் சொல்ல போனோம்னா congress தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறது உறுதி அப்படிங்கிற காட்டுது. இதன் அடிப்படையில் 1ஆம் தேதி, அதாவது ஏழாவது கட்ட கடைசி கட்ட தேர்தல் நடக்கிற சமயத்தில் congress கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இந்த இந்தியா கூட்டணி கட்சி 28 கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த தலைவர்களெல்லாம் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. யார் பிரதமர், யாரை தேர்ந்தெடுக்கலாம், அமைச்சரவையில் யாரை உருவாக்கலாம், துணை பிரதமர் இருக்கிறாங்களா, இப்படி பல்வேறு பல்வேறு கேள்விகளுக்கு வந்து பதிலளிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக அமையுது இந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கலந்துக்கிறதுக்காக செல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படையில் வந்து அதாவது bjp தலைமையிலான ஊடகங்களும் சரி பத்திரிகைகளும் சரி இப்போ கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதில் குறிப்பாக அமித்ஷா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஒரு வாரத்துக்கு ஒரு பிரதமரா, ஒரு மாதத்துக்கு ஒரு பிரதமரா, இல்லை 5 பிரதமரா, வருஷத்துக்கு ஒரு பிரதமரா அப்படின்லாம் கிண்டல் கேலியும் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் இதுக்கெல்லாம் பதிலளிக்கிற விதத்தில் வந்து அந்த இந்தியா கூட்டணி கூட்டம் தீர்மானங்களை நிறைவேற்ற போகிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த கூட்டம் நடக்குது. ஸோ வந்து இன்னைக்கு பல தேர்தல்களை பார்த்துட்டு இருக்கிற போது சில என்னென்ன காட்சிகள் மாறும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் இருந்தால் கூட அப்படியே இந்த பக்கம் திரும்பி பாருங்க. அதே 30, 31, 2 தேதிகளில் நம்ம பாரத பிரதமர் என்ன பண்ணுறாரு, modi தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். எதுக்காக வரப்போகிறாருன்னா ஆலோசனை பண்ணுறதுக்காக இல்லை, தியானம் இருக்க போகிறார். அமைதியை வேண்டி ஒரு தியானம் இருக்க போகிறார். அது முக்கடலும் சங்கமிக்கும் இடத்துல அமைதியை உட்காந்து தியானம் பண்ண போகிறார். இப்போது இந்த சூழ்நிலையும் சரி, அந்த காட்சிகளை பார்க்குறோம், இந்த காட்சிகளும் பார்க்குறோம். இப்போ மக்கள் ஒரு பத்திரிக்கையாளனாக பார்க்குற போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ நான் வந்து ஆட்சி கட்டிலேருந்து விலகி அங்கே போய் உட்காந்துருக்கிறேன், ஒரு தியானம் பண்ண போகிறேன், ஒரு கடல் சார்ந்த இடத்துல போய் உட்காந்துருக்க போகிறேன். நீங்களாக தலைநகர்கள் உட்காந்து அடுத்த பிரதமர் யார் அப்படின்ட்டு முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சூழல் போயிட்டுருக்குது. ஸோ வந்து congress கட்சி தலைமையிலான இந்தியா கூட்டணி அடுத்து ஆட்சி அமைக்கப் போகுது அப்படிங்கிறத வந்து இந்த காட்சிகளும் இந்த நகர்வுகளும் இந்த சந்திப்புகளும் உறுதி செய்கிறதா பத்திரிகையாளனாக நாம் பார்க்க விரும்புகிறோம். ஆனால் அதே சமயத்தில் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பிரதமர் modi அவர்கள் இதை எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு ஒரு கடற்கரையில் ஒரு பாறையில் அமர்ந்து தியானம் பண்ண போகிறார். நான் இதே பண்ண போகிறேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லிட்டு அங்கே போகிறாரு. ஸோ வந்து 4ஆம் தேதி என்ன முடிவுகள் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு ஸ்லேடையாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. மற்றொரு காணொலியிலே இது தொடர்பாகவும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.